KALAI ASTRO channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்கு இந்த 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாத ராசிபலன்கள் எப்படி இருக்குங்கிறத இப்ப பார்ப்போம். துலாம் ராசி நேயர்களே, இந்த ஏப்ரல் மாசத்துல உங்களுக்கு என்னென்ன கிரகங்கள் சாதகமாக இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய ராசி அதிபதியான சுக்கிரன் பாத்தீங்கன்னா 6ஆம் இடத்துல உச்சமாக இருக்கிறார். இந்த சுக்கிரன் வந்து உங்களுக்கு ராசிக்குரிய அதிபதி மட்டுமல்ல, அவர் வந்து 8ஆம் இடத்துக்குரிய அதிபதியும் கூட. ஒரு மறைவு ஸ்தானத்துக்குரிய கிரகம் பாத்தீங்கன்னா இன்னொரு மறைவு ஸ்தானத்துல இருந்துச்சுன்னா நிச்சயம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ராஜயோகம் என்பது நிச்சயம் கிடைக்கும். அதே நேரம் 6ஆம் இடத்து அதிபதியான குரு பாத்தீங்கன்னா 8ஆம் இடத்துல போய் மறைஞ்சிருக்கிறார். இதனால குருவினாலையும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ராஜயோகங்கள் என்பது இந்த ஏப்ரல் மாசத்துல உங்களுக்கு இருக்கிறது. எப்படின்னா ஒரு மறைவு ஸ்தானத்துக்குரிய அதிபதி வந்து இன்னொரு மறைவு ஸ்தான இடத்துல இருந்துச்சுன்னா நிச்சயம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ராஜயோகம் செய்வார். ஏன்னா கெட்டவன் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகத்தின் அடிப்படையில பாத்தீங்கன்னா உங்களுக்கு பல ராஜயோகங்களை வந்து என்னன்னா இந்த கிரகம் செய்யும். அதே நேரம் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்து அதிபதியான புதனும் பாத்தீங்கன்னா நீச்சபங்க ராஜயோகம் பெற்று 6ஆம் இடத்துல இருக்கிறார். இதனால புதன்னாலையும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ராஜயோகங்கள் என்பது உங்களுக்கு இந்த மாதத்தில் இருக்கிறது. ஆக மொத்தம் இந்த ஏப்ரல் மாசத்துல பாத்தீங்கன்னா துலாம் ராசினியர்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த ராஜயோகத்தின் அடிப்படையில வந்து என்னன்னா 3 கிரகங்கள் வந்து உங்களுக்கு நன்மைகளை செய்ய போகிறார். 8ஆம் இடத்து அதிபதியான சுக்கிரன் பாத்தீங்கன்னா 6ஆம் இடத்துல இருக்கிறார். அதே நேரத்துல 12ஆம் இடத்து அதிபதியும் பாத்தீங்கன்னா 6ஆம் இடத்துல இருந்து நீச்சபங்க ராஜயோகம் பெற்று 12ஆம் இடத்தையும் பார்க்கிறார். குரு பாத்தீங்கன்னா பரிவர்த்தனை யோகத்துல இருக்கிறார். இந்த 3 யோகத்தின் மூலமாக பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேலையில பாத்தீங்கன்னா நல்ல முன்னேற்றங்கள் என்பது இருக்கிறது. இது பாத்தீங்கன்னா பெரும்பாலும் மாதத்தினுடைய கடைசி 2 வாரங்கள்ல பாத்தீங்கன்னா வேலையில வந்து நல்ல முன்னேற்றம், சம்பள உயர்வு இது எல்லாமே கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த நேரத்துல வந்து நீங்க வெளிநாட்டு வேலைக்கு ஏதாவது நீங்க ட்ரை பண்றீங்கன்னா நிச்சயம் பாத்தீங்கன்னா வெளிநாட்டு வேலை கிடைப்பதற்கான யோகம் இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு இருக்கிறது. வேலையில பாத்தீங்கன்னா மேலதிகாரிகளுடைய சப்போர்ட்டும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும். அதே நேரம் ராகு வந்து இந்த 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால வேலை பளுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. வேலை இல்லாதவங்க இந்த சமயத்துல வேலை தேடுறீங்கன்னா நிச்சயம் அவர்களுக்கு பாத்தீங்கன்னா வேலை அமைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அல்லது இருக்கிற வேலையிலே இருந்து நான் ஒரு புதிய வேலைக்கு போகணும், ஒரு நல்ல சம்பள உயர்வோட போகணும்னு பாத்தீங்கன்னா நிச்சயம் நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா இந்த சமயத்தில் அமைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த நேரத்துல யார்கிட்டயாவது பணம் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டீங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு கடன் கொடுப்பதற்கு முன் வருவார்கள். தாய் மாமனுக்கும் உங்களுக்குமான உறவுல பாத்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் என்பது இருக்கும். அதே நேரத்துல உங்களுக்கு உதவி செய்யவும் முன் வருவார்கள். இந்த 12ஆம் இடத்து அதிபதியான புதன் பாத்தீங்கன்னா நீச்சபங்க ராஜயோகம் பெற்று 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு நிறைய சுப செலவுகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரம் நிம்மதியான உறக்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. இந்த நேரத்துல வேலை அல்லது தொழில் சம்பந்தமாக நீங்கள் வெளிநாடு சென்று வருவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். இந்த மாதத்துல பெண்களாக இருந்தால் ஆண்களிடமும், ஆண்களாக இருந்தால் பெண்களிடமும் பழகும் போது கவனமாக இருக்க வேண்டும். 6 மற்றும் 8ஆம் இடத்து அதிபதிகள் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறதுனால இந்த நேரத்துல உங்களுக்கு ஏதாவது ஒரு நோயிலிருந்து பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னா அதிலிருந்து விடுதலை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலும் பாத்தீங்கன்னா நல்ல முன்னேற்றங்கள் என்பது மாதத்தினுடைய கடைசி 2 வாரங்களில் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
ஆனால் முதல் 2 வாரத்துல பாத்தீங்கன்னா உடல்நிலையில வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா அவஸ்தைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அப்புறம் நீங்க பட்ட அவமானத்துக்கு எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா ஒரு விடிவு காலம் பிறப்பதற்கான வாய்ப்பு இந்த ஏப்ரல் மாதத்தில் இருக்கிறது. இதன் மூலம் மனசுல இருந்த கவலைகள், துன்பங்கள் எல்லாமே விலகி சந்தோஷம் பெருகுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இது வந்து மாதத்தினுடைய கடைசி 2 வாரங்கள்ல மட்டும்தான். ஏன்னா அப்பதான் வந்து சுக்கிரன் வந்து வக்ர நிவர்த்தி ஆகிறார். ஆனால் மாதத்தினுடைய முதல் 2 வாரங்கள்ல சுக்கிரன் பாத்தீங்கன்னா வக்ரமாக இருக்கிறதுனால அந்த சமயத்துல மட்டும் உங்களுக்கு அவமானங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு வரும். ஆகையால் நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்து அதிபதியான செவ்வாய் பாத்தீங்கன்னா 10ஆம் இடத்துல நீச்சமாக இருக்கிறார். அதே நேரத்துல இந்த செவ்வாய் வந்து குடும்பஸ்தானத்துக்குரிய அதிபதியும் கூட. இதனால குடும்பத்துல பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்கிடையே பாத்தீங்கன்னா அடிக்கடி சண்டை சச்சரவுகள், கருத்து வேறுபாடுகள் வந்து போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த செவ்வாயானவர் உங்களுக்கு வாக்குஸ்தான அதிபதி. இதனால நீங்க பேசுற பேச்சுக்கள்ல குடும்பத்துல வந்து கவனமா இருக்கணும். ஏன்னா அனல் கலந்த பேச்சுக்கள் பாத்தீங்கன்னா குடும்பத்தில் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த பேச்சின் மூலமாக குடும்பத்துல வந்து சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டு மகிழ்ச்சி குறைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்புறம் ஆரம்ப கல்வி மற்றும் உயர்கல்வி படிக்கிற மாணவ மாணவிகள் பார்த்தீங்கன்னா வந்து படிப்புல வந்து கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா 2ஆம் இடத்ததிபதியும் நீச்சமாக இருக்கிறார். 4ஆம் இடத்ததிபதியும் பாத்தீங்கன்னா 6ஆம் இடத்துல மறைஞ்சிட்டார். இதனால படிப்புல பாத்தீங்கன்னா ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா படிப்புல வந்து ஆர்வம் என்பது இந்த மாதத்தில் காட்ட மாட்டார்கள். நிலம் சம்பந்தமான தொழில் பண்றவங்க இந்த மாதத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைப்பது கடினம். முடிந்தவரை இந்த மாசத்துல கூட்டு தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பாத்தீங்கன்னா அவாய்ட் பண்றது நல்லது. ஏன்னா செவ்வாய் நீச்சமாக இருக்கிறதுனால எதிர்பார்த்த லாபம் கிடைப்பது கடினம். அதே நேரத்துல தரகு தொழில், கமிஷன் தொழில், அடுத்து ஜவுளி தொழில், இதுல எல்லாமே பாத்தீங்கன்னா எதிர்பார்த்த லாபங்கள் கிடைப்பது கடினம். தாயாரினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். அதே நேரத்துல கணவன் அல்லது மனைவியினுடைய உடல் ஆரோக்கியத்திலும் கவனமாக இருக்க வேண்டும். காதலிக்கிற துலாம் ராசி நேயர்கள் பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல வந்து காதலர்களுக்கிடையே பாத்தீங்கன்னா விட்டு கொடுத்து போகணும். அப்பதான் வந்து காதல்ல இருந்து சக்சஸ் என்பது உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா காதல் ஸ்தான அதிபதியான சனி பாத்தீங்கன்னா ராகுவோட சேர்ந்து 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால காதல்ல வந்து பிரச்சனைகள் வந்து போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. 6ஆம் இடத்து அதிபதியான குரு பாத்தீங்கன்னா 7ஆம் பார்வையாக 2ஆம் இடத்தை பார்க்கிறார். அதே நேரத்துல 5ஆம் பார்வையாக 12ஆம் இடத்தை பார்க்கிறார். இதனால உங்களுடைய வீட்டுல பாத்தீங்கன்னா சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதுவே உங்களுடைய திருமணமாகவும் இருக்கலாம். இதன் மூலமாக உங்களுடைய குடும்பத்துல பாத்தீங்கன்னா விரைய செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதோட தங்கம் வந்து சேர்வதற்கான யோகம் என்பது இந்த துலாம் ராசினியர்களுக்கு இந்த மாதத்தில் இருக்கிறது. 11ஆம் இடத்து அதிபதியான சூரியன் பாத்தீங்கன்னா 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால பெரும்பாலும் வரவுக்கு மீறிய செலவுகள் பாத்தீங்கன்னா இந்த மாதத்தில் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த செலவுகள் பாத்தீங்கன்னா பெரும்பாலும் உங்களுக்கு சுப செலவுகளாக இருப்பதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்கிறது. ஆக இந்த ஏப்ரல் மாசத்துல துலாம் ராசினியர்கள் பாத்தீங்கன்னா பெரும்பாலும் வேலையில பாத்தீங்கன்னா நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் குடும்ப விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா நீங்க விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப நல்லது. அப்புறம் சுக்கிரன் பாத்தீங்கன்னா மாதத்தினுடைய முதல் 2 வாரங்கள்ல பாத்தீங்கன்னா வக்ரமாக இருக்கிறார். அந்த சமயத்துல மட்டும் நீங்க வேலை பார்க்கும் இடங்கள்ல பாத்தீங்கன்னா நீங்க அனுசரித்து செல்ல வேண்டும். அப்பொழுதுதான் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் என்பது வேலையில் இருக்கும். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. Thank you.